أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. Alhamdulillah, by Allah's grace and fadl, we are in the class number 135. Today, inshallah, we are going to see lesson number 11 of Duroos Vol 3. Let's get started. الدرس الحادي عشر, lesson number 11. So in this lesson, we will be looking for Jumla Ismiya, Ahwal al-Mubtada, Ahwal al-Khabar. இந்த பாடத்துல நம்ம பிரதம பார்க்கக்கூடியது இன்ஷா அல்லாஹ் types of முப்ததா, types of கபர். அந்த டாக்டர் ஃபாசாப் வந்து ரொம்ப கிளியர் கட்டாக கீ புக்கில் கொடுத்துருந்தாங்க. அது இன்ஷா அல்லாஹ் இப்போ டெக்ஸ்ட்டில் வந்து படிக்க போகிறோம், எப்படி அது அப்ளை ஆகுதுன்னு சொல்லி. இது நம்ம பல தடவை படிச்சிருக்கோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் கன்சாலிடேட்டாக வரப்போகுது. இன்ஷா அல்லாஹ் இந்த லெசன் மூலயமா நம்ம இன்னும் அதோடைய ஸ்கில்ஸ், அதோடைய ஆழமான பதிவு நம்மளால இன்னும் புரிஞ்சிக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். ஓகே. அல் முதரிசு துல்லாபு கலீலூன ஐனல் ஆഖரூன. The teacher is asking, the students are less, few. ஐனல் ஆഖரூன, where are others? Teacher கேட்குறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப குறைவாக இருக்காங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எங்கன்னு கேட்குறாங்க. அப்போ Ali, one of the students, அதை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, சொல்கிறாங்க உமரு காயிபுன், Umar is absent. வ ஹாமிதுன் இந்தல் முதீரி, Hamid is with the headmaster or principal. வ இஸ்ஹாகு ஃபில் மிர்ஹாதி, and Ishaq is in the restroom, toilet. வல் ஹசனு ذهب إلى غرفة المراقب, and Hasan went to the room of the supervisor or the controller. The supervisor is suitable word. இப்போ இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட உமர் காயிபுன், உமர் வந்து வரல, இல்லை உமர் இன்னைக்கு ஆப்சன்ட் சொல்லக்கூடிய உமர் முப்ததா, காயிபுன் கபர் ஃபர்ஸ்ட் டைம். ஹாமிதுன் இந்தல் முதிரி இந்த ஜர்ஃப், அதுவே ஷிபுல் கபர் செகண்ட் டைம். ஒரு அட்வர்பியல் ஃப்ரேஸ் வந்து உங்களுக்கு என்னவாகுது, கபரா மாறுது. வைஸ்ஹாக் ஃபில் மிர்ஹாதி, இந்த ஃபில் மிர்ஹாதி ஜார் மஜ்ரூர் ஷுல்முலா கபர், அதுவே உங்களுக்கு என்னது கபர் type. Third, prepositional clause. So adverbial clause or adverbial phrase, prepositional plus jar majroor, அது ஒரு டைப், மூணாவது டைப், அதுவும் இங்க வந்திருக்கு. வல் ஹசனு ذهب إلى غرفة المراقب, அல் ஹசனு முப்ததா, ذهب إلى غرفة المراقب, the whole jumla فعلية coming as a khabar. ஒரு முழு ஜும்லா ஃபஅலியாவே உங்களுக்கு கபரா வருது. அப்ப ذهب ஃபெயில், ஃபாயில் வந்து முஸ்தத்தி, தக்தீரு ஹுவ யதுலுலா அல் ஹசன். ஓகே. அப்ப அப்துல் ரஸாக் இன்னொரு ஸ்டூடெண்ட் சொல்றாரு, ஜுபைர் அஹூஹு மரீதுன், Zubair his brother is sick.
ஜுபைர் அவருடைய சகோதரர் வந்து உடம்பு சரியில்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ இங்கேயும் பாத்தீங்கன்னா ஜுபைர் முப்ததா, அஹூஹு மரீதுன், இந்த ஜும்லாவே ஜும்லா இஸ்மியாவே உங்களுக்கு ஹபரா இங்கே மாறுது. இப்போ இது ஃபிஃப்த் டைப். இப்போ அஞ்சு வித அஹ்வால் ஹபர், five types of khabar have been mentioned here. So இங்கே பார்த்தீங்கன்னா அது கிளியர் கட்டாக உங்களுக்கு புரிய வரும். ஸோ நம்ம வந்து இது எல்லாமே வந்து படிச்சிருக்கோம், ஃபர்ஸ்ட் புக்லேருந்து பார்த்துட்டு வரோம். So this is not new for us, இது நம்ம புதுசு கிடையாது, ஈஸியாக நம்மளால் வந்து ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். ஜுபைரு அஹுஹு மரீதுன், Zubair is his brother is sick. وقد استأذن, وقد استأذن, இங்க ஹம்சத்துல் வசல் இருக்கு இந்த வேர்ப்ல. இஸ்தஅதன ஃப்ரம் இஸ்தஃஅல ஃபார்ம் 10. இஸ்தஅதன means to seek permission, permission வந்து கேட்கறது, அனுமதி கேட்கறது. وقد استأذن, so he asked. கது யூஸ் பண்ணீங்கன்னா he has asked, he has sought, he has seeked permission. Past perfect tense. المدير فاعل المستتر تقديره هو يدل على الزبير، المدير مفعول به في الذهاب جار مجرور إلى المستشفى جار مجرور. He sought permission from the principal, from the headmaster in going to the hospital. Hospital போறதுக்காக அவர் என்ன செஞ்சிருக்காரு, ஜுபேர் ஹெட்மாஸ்டர் கிட்ட பர்மிஷன் கேட்டார். ஸோ இங்கே ஃபில் ஜஹாபி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ மஸ்தர் ஃப்ரம் the verb ஜஹப யஸ்ஹபு. நீங்க அல் மஸ்தர் மூவால மாத்தலாமா? மாத்தலாம். இங்க என்ன செய்யலாம்? ஃபி அன் யஸ்ஹப. ஸோ அன் யஸ்ஹப ஃபெயிலுன் முதாரின் மன்சூபுன். ஏன் யஸ்ஹப? Because Zubair is third person. So அந்த ஜமீரை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கணும், நம்ம என்ன ஃபார்ம், என்ன சீகா, என்ன கான்ஜுகேஷன் ஃபார்ம் பயன்படுத்தணுமோ அதை நம்ம பயன்படுத்தணும். ஸோ ஃபி அன் யஸ்ஹப இலல் முஸ்தஷ்ஃபா, in going to the hospital. المدرس ماذا به, what happened to him? So ماذا به, இதே உங்களுக்கு இங்க மாதா பிக்க, ரெண்டு பேரும் தான் மாதா பிக்குமா, இல்ல அந்த பெண்ணை பத்தி அவங்களுக்கு என்ன ஆச்சு? If she is a woman you can say மாதா பிஹா, what happened to her, உங்களுக்கு என்ன ஆச்சு? அப்ப அப்துல் ரஸாக் சொன்ன பிஹி மகதுன், பிஹி ஜார் மஜ்ரூர் சும்லா கபர் முகத்தம், மகதுன் மகசுன் மகசுன் சாரி மகஸ். இங்க உங்களுக்கு முப்ததா முஅக்கர், முப்ததா முஅக்கர் எப்பவுமே வரும்போது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு இன்டெஃபினைட் தான் வரும். முன்னாடி பிஹி ஜார் மஜ்ரூர் ஷுபுரா கபர் முக்கத்தம் ஆயிடுச்சு. முப்ததா முஅக்கர் வரும்போது மகசுன் பிஹி மகசுன், அந்த மகசுன் வந்து உங்களுக்கு முப்ததா முஅக்கர் மர்ஃபூன் indefinite because it has come as muakhar. Magasun or maksun, abdominal pain, stomach pain, வயிற்று வலி அப்படின்னு சொல்றாரு. ஓகே. يدخل حامد وإسحاق. يدخل حامد وإسحاق, ஹாமிது இஸ்ஹாக்கும் உள்ள நுழையிறாங்க. ويجلسان في مقعديهما. So they are sitting in their seats. Actually மக்கதானி இல்லையா? மக்கதானி. அப்புறம் ஃபி வந்தனால மக்கதைனி, மக்கதைனி. இப்போ மக்கதைனி பிளஸ் ஹுமா சேர்றதுனால அந்த noon drop. Those of noon bil idafa. Noon is dropped due to the idafa. So again makadai. Makadai வந்தனால இந்த ஹுமா வந்து ஹிமான்னு சொல்லணும். மக்அதைஹிமா. They sit in their respective seats. அவங்களுடைய இருப்பிடத்துல உட்கார்றாங்க. அல் முதரிசு, டீச்சர் கேட்குறாங்க, யா ஹாமிது கஅன்னக துரீது அன் தகூல ஷையன். So watch very carefully. First இந்த இடத்துல வந்து உங்களுடைய முப்ததா முஅக்கரை பத்தி இங்க சொல்லியிருக்காங்க உஸ்தாத் டாக்டர் ஃபாசா. இங்கே நெக்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா ஹுரூஃப் அல் முஷப்பா பில் ஃபிஅல், அதாவது பார்ட்டிகல்ஸ் that resemble ஃபேல் என்ன இன்ன அஹ்வாதுஹா, அதை பத்தி அதில் உள்ள விஷயத்தை பத்தி இங்க சொல்ல வர்றாங்க. கஅன்னக துரீது அன் தகூல ஷையன், as if you want to say something. உங்க பார்க்கறது நீங்க ஏதோ சொல்ல விருப்பப்படுறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் சொல்றாங்க. கஅன்ன மின் அஹ்வாத்தி இன்ன க இஸ்மு கஅன்ன மன்சூபுன். Where is the khabaru an கஅன்ன துரீது அன் தகூல ஷையன்? The whole jumla ஃபஅலியா coming as a khabaru கஅன்ன இல்லையா? இதுல உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் comfortable. You learned many times. Okay. ஹல் லதைக சுவாலுன்? Do you have a question? உங்க பார்க்கறதுக்கு ஏதோ நீங்க கேட்குற மாதிரி இருக்கு, ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருக்கா? இங்க கூட பாத்தீங்கன்னா கொஸ்டின்ல கூட பாத்தீங்கன்னா லதைக்க லதை ஜர் பிளஸ் முதாஃப் இலைஹி சுவாலுன் முப்ததா முஅக்கர். ஸோ கொஸ்டின்ஸ்ல கூட உங்களுக்கு இப்போ ஹல்லுக்கு வந்து எந்த விதமான என்ன சொல்றது, it's invalid. Like ஹல் அது எதுவும் இங்க உள்ள கிராமர் டேர்ம் இங்க எதுவும் கிடையாது. ஜஸ்ட் ஹர்ஃப் இஸ்திஃபாம் அவ்வளவுதான். வேற எந்த பொசிஷனும் அது வந்து டேக் அவே கொண்டு போகல. இப்போ லதைக்க ஜர் பிளஸ் முதாஃப் இலைஹி that is ஷுலா கபர் முகத்தம் சுவாலுன் முப்ததா முஅக்கர். இங்கேயும் மேலேயும் முப்ததா முஅக்கர் பார்த்தோம், இங்கேயும் பார்த்துட்டோம். இங்கே வந்து இந்த ஹர்ஃப் அல் ஹுரூஃப் அல் முஷப்பா பில் ஃபைல் சொல்லக்கூடிய இன்னா அஹ்வாத்துஹா அது வந்திருக்கு. ஹாமித் நாம் எஸ் அனா மத்லூபுன் அலான ஃபின் நாதி ரியாதி. I'm wanted now, I'm required now in the sports club. And Nadi Riyadina sports club. And Nadi means club and Riyadi E sports club. பாருங்க, அனா வந்திருக்கு. So it can be pronoun. Mubtada can be a pronoun. Mubtada can be a noun, it can be a pronoun. அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த லிஸ்டிங்ல பார்த்தீங்கன்னா இப்போ அனா நாம் جواب أنا مبتدا مطلوب is خبر الآن الظرف في النادي جار مجرور الرياضي is نات. فاذهبوا أم أحضر الدرس. فأذهب فأذهب. Shall I go? أم أحضر الدرس or I attend the class. இப்போ shall I go or shall I attend the class? நான் போகலாமா அல்லது வந்து பாடத்தை வந்து பாடத்துக்காக இங்கேயே இருந்துருவா, ப்ரெசென்ட் ஆகி இங்கே இருந்துருவா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது முதலிஸ் டீச்சர் சொல், எந்த டீச்சர் வந்து போக சொல்லுவாங்க, எல்லாரும் வந்து பாடத்துக்கு வந்து தான் சொல்லுவாங்க. அன் தஹது தர்ச ஹைருன் லக்க. இப்போ அடுத்த முப்ததா கேட்டகரி வருது. அன் தஹதுர அத்தர்ச ஹைருன் லக்க. Attending the class, to attend the class is better for you. இப்போ அன் தஹதுர அல் மஸ்தர் மௌவல் is coming as a முப்ததா. So இப்போ அன் தஹதுர எடுத்துருங்க. You can say அல் ஹுதூர். இப்போ அல் ஹுதூர் சொல்லுமா, பின்னாடி தர்ச வந்திருக்கு. அப்போ என்ன மாத்தணும்னா ஹுதூரு தர்சி. ஓகே, என்ன சொல்லணும்? ஹுதூரு அத்தர்சி, முதாஃப் முதாஃபிலே கொண்டு வரணும். Because இங்க உங்களுக்கு அந்த தஹதுர, let me write here, you will understand. தஹதுர அத்தர்ச கைருன் லக. To attend the class is better for you அப்படின்னு சொல்றாரு. நீங்க கிளாஸ் அட்டன் பண்றது சிறந்ததுன்னு சொல்றாங்க. இப்போ அந்த தஹதுர நீங்க என்ன செய்யலாம்? டேரக்ட் மசாலா மாத்தணும். ஹுதூரு அத்தர்சி கைருன், attending of the class is better for you. அப்போ حضور مبتدا وهو مضاف، الدرس مضاف إليه، خير is خبر، لك is جار. Clear?
يمكنك الذهاب إلى النادي في الفسحة، فسحة، sorry. يمكنك الذهاب إلى النادي في الفسحة. So in the gap, interval time. Last class, last இதுல நம்ம படிச்சோம். So interval gap, interval period வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தாராளமா நீங்க வந்து போகலாம்னு சொல்றாங்க. يمكنك الذهاب إلى النادي في الفسحة. You can go to the club in the interval time. Interval டைம்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இடைவெளி டைம் இருக்கும், அப்போ நீங்க என்ன செய்யுங்க, கிளப்புக்கு போங்கன்னு சொல்றாங்க. ஸோ يمكن فعل, ك is مفعول به, الذهاب is a فاعل. So again it is المصدر مصدر مؤولة மாத்தினா يمكنك أن تذهب، يمكنك أن تذهب. ஏன் أن تذهب? Because க வந்திருக்கு தமீர். அப்போ أنت أن تذهب, நீங்க போகலாம். ஜுபைர் அந்த பர்சனை பார்த்து ஹாமிதை பார்த்து சொல்றாரு டீச்சர். அப்போ you கோல, அப்போ يمكنك أن تذهب إلى النادي في الفسحة. You can go to the club in the interval time. يدخل الحسن وبيده علبة. Hasan enters. இது பாருங்க ஹசன். وبيده علبة, again بيده جار مجرور خبر مقدم وهو مضاف ومضاف إليه علبة is مبتدا مؤخر. So முப்ததா முஅக்கர் வரும்போது எப்படி இருக்கும் அதையும் சொல்லியிருக்காங்க. முப்ததா நார்மலாக வரும்போது முன்னாடி இருக்கும்போது அது நவுனா வரலாம், ப்ரொனவுனா வரலாம், அதுவும் இங்கே கொடுத்துருக்காங்க. அல்லது உங்களுக்கு மஸ்தர் முவல்லாவும் வரலாம், அதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹசன் வந்து உள்ள என்டர் ஆகிறாங்க. அவர் கையில வந்து ஒரு பாக்ஸ் இருக்கு, ஒரு டின் இருக்கு, உல்பத்தன் பாக்ஸ். மாதா ஃபில் உல்பத்தி யா ஹசனு? Hasan, what is there in the உல்பா? உள்ள என்ன, இந்த பாக்ஸ்ல என்ன இருக்கு? ரைட். ஸோ ஹசன் said ஃபீஹா தபாஷிரு. ஃபீஹா ஜார் மஜ்ரூர் இஸ்மு خبر مقدم, தபாஷிரு முப்ததா முஅக்கர். தபாஷிர் is the மம்னு மின் ஸர்ஃப். அதனால உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, ஒரு தம்மா வந்திருக்கு இல்லையா? பட் இன்டெஃபினைட், அலிஃப்லாம் வரக்கூடாது. உள்ள எனக்கு சாக் இருக்கு, சாக் பீஸ் இருக்கு இல்லையா? சாக் பீஸ், சாக் இருக்குன்னு சொல்றாரு. يدخل المراقب معه طالب جديد ويسلمان. The مراقب, the supervisor enters, معه طالب جديد, with him there is a new student. Again دخول المراقب, دخول فعل, المراقب is a فاعل.
مع ظرف جملة شبه جملة خبر مقدم مضاف وهو مضاف إليه طالب اسم مبتدأ مؤخر جديد إسناد ويسلمان and they say salam. يسلمان here the meaning is not to deliver, not to submit. Here it is to say salam. Context வச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். So here يسلمان means to they say salam. المراقب هذا طالب جديد.